மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளி செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் மகாஸ்ரீ சூரிய தரிசனம் எது தரிசனம் முதலில் தரிசனம் என்ற வடமொழி பதத்தின் தமிழாக்கம் பார்த்தல் எனப்படும் நீ எதை பார்க்கின்றாய் மகனே கோவில்கள் குளங்கள் ஸ்தலங்கள் பக்தி யோகம் ஞானம் என்ற படிநிலையில் மூச்சு வாசி சக்கரம் கண்கள் புருவமத்தி ஆழ்நிலை என்று எதை நீ பார்த்தாலும் அது ஒடுக்கம் என்ற தரிசன மகாஸ்ரீ சூரிய தரிசனம் என்பது ஓங்குதலுக்கான பிரம்மாண்டம் நீ பார்க்கும் தரிசனம் ஒடுக்கம் ஒடுக்கம் என்பது இது மட்டுமே என்ற இருமாப்பு ஒடுக்கம் என்பது இது மட்டுமே என்ற இருமாப்பு ஓங்குதல் என்பது உன்னை பார்த்துக்கொண்டே இருக்கும் மகா கால சாட்சி ஓங்குதல் என்பது உன்னை பார்த்து இருக்கும் மகா கால சாட்சி சாட்சியை உணர்வதே உணர்வு நுட்ப ஓங்குதல் அந்த எல்லைக்குள் குழந்தையாய் தவழும் அனுபூதி ஏற்படும் அந்த எல்லைக்குள் தவழும் அனுபூதி ஏற்படும் மகா ஸ்ரீ சூரிய தரிசனம் எதையெதையோ பார்ப்பதல்ல பார்த்து இருக்கும் காலாதீத யுக பிரம்மாண்ட கல்பாந்த அனுபவமே மகாஸ்ரீ சூரிய தரிசனம் பாருங்கள் பகிருங்கள் அதிருங்கள் உணருங்கள் ஓங்குங்கள் சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய தரிசனம் காலத்தின் பார்வை ஒன்றே காருண்ய தரிசனம் என்னும் சீலம்தான் ஓங்குதல் காலத்தின் பார்வை ஒன்றே காருண்ய தரிசனம் என்னும் சீலம்தான் ஓங்குதல் அந்தச் செழுமையே பிறவி பயனின் மூலமாய் நிறைந்து நிறைவை முழுமையாய் நிரப்பி அதிரும் கோலமே பிரம்மாண்டத்தின் கண் முதல் தரிசனம் தானே கோலமே பிரம்மாண்டத்தின் கண்ணுதல் முதல் கோலமே பிரம்மாண்டத்தின் கண் முதல் தரிசனம் தானே சகலமும் சித்தி பெறும் சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் மகாஸ்ரீ சூரிய தரிசனம் விருத்தம் பத்து பித்தராய் நாமம் செப்பி பிறையுடன் ரவியை காண பிறையுடன் ரவியை காண பித்தரின் கூட்டத்திற்குள் பித்தரின் கூட்டத்திற்குள் பித்தனாய் நின்ற என்னை சித்தரன் ராக்கி வைத்து சித்தரின் ராக்கி வைத்து சீர் ஒளியை காட்டி சீர் ஒளியை காட்டி அத்தரின் அழகான மழலை நானே திரையுடன் ரை காணா திரையுடன் பித்தரின் கூட்டத்திற்குள் பித்தரின் கூட்டத்திற்குள் நின்ற என்னை ாக்கி வைத்து வைத்து சீர் பெரும் ஒளியை காட்டி பெரும் ஒளியை காட்டி அத்தனின் குரு அழகா மழலை நானே அழகான மழலை நானே சீர்பெரும் பெரும் காட்டி சீர்பெரும் ஒளியை காட்டி அத்தனின்றி அழகான மழலை நானே அழகான மழலை நானே ஒன்றே குலம் ஒருவர் മഹാശ്രീ സൂര്യ ദർശനം ദർശനം വിശ്വരൂപദർശനം വേദമും ഓടം വേടമുടം பார்த்தலே விஸ்வரூபம் வேடமும் மூடம் எல்லா வேதமும் பாடமும் நடத்தும் காலம் பார்த்தலே விஸ்வ நடத்தும் காலம் பார்த்தலே விஸ்வரூபம் தேட தொடங்கி மறக்கும் திருக்கால தீட்சை பரிசை தேட நீ தொடங்கி மறக்கும் திரு கால தீட்சை பரிசை நாடவை தருளும் நொடிதா நிகழ்கால இருப்பின் அதிர்வே தேடனி தொடங்கி மறக்கும் திருக்கால தீட்சை வரிசை நாடவை தருடும் நிகழ்கால இருப்பின் அதிர்வே సగలము సిద్ధి పేరు మహాశ్రీ సూర్య దర్శనం విశ్వరూప మహత్తు వేడము మూడం ఎలా వేదము మూడం వేడము మూడం ఎలా వేదము మూడం జ్ఞాన పాడము నడతుం కాలం పార్తలే విశ్వరూపం వేదము మూడం ఎల్లా వేదము ఓడం జ్ఞాన పాడము నడత్తు కాలం పార్తలే విశ్వ అరూపం జ్ఞాన పాడము నడత్తు కాలం పాత్రలే విశ్వరూపం తేడని తొడంగి మరక్కు తేడని தொடங்கி மறக்கும் திருக்கால தீட்சை பரிசை தருளும் நொடிதான் நிகழ்கால இருப்பின் அதிருதி தேட நீ தொடங்கி மறக்கும் திருக்கால தீட்சை பரிசை நாடவை தருளும் நொடிதான் நிகழ்கால இருப்பின் அதிருப்பேன் சகலமும் சித்தி பெறும்